அரியலூர் மாவட்டம் ஆதிக்குடிகாடு கிராமத்தில் நூறு ஆண்டுகளாக குடிநீர் ஆதாரமாக பயன்படுத்தி வரும் ஏரியை பாதுகாக்க வேண்டும் என்பது பொதுமக்கள் கோரிக்கையாக இருக்கிறது. இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் கலைவாணன் இணைந்திருக்கிறார். கலைவாணன், இந்த ஏரி எதனால் பாதுகாக்கப்படவில்லை என்று மக்கள் என்ன காரணம் சொல்றாங்க?
கண்டிப்பாக லாவண்யா, அரியலூர் மாவட்டம் ஆதிக்குடிக்காடு கிராமத்தில் கடந்த நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் இந்த ஏரி தண்ணீரை தான் குடித்து ஏரியானது இப்போ தூர்வார வேண்டும், ஏரிகளை சுற்றிலும் கம்பி வேலி அமைக்க வேண்டும், இந்த ஏரியை வந்து பாதுகாக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் தொடர்ந்து அரசுக்கு கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஆனால் இது பல ஆண்டுகளாகவே தூர் தூர்வாரியும் பல ஆண்டுகள் ஆகிறது. இந்த நிலையில இந்த தண்ணீர் எடுக்கக்கூடிய பொதுமக்கள் நம்மோடு இருக்கிறாங்க. இப்ப இந்த பகுதியினுடைய ஒரு தண்ணீர் மூடக்கூடிய அம்மா இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். ஆஹ் சொல்லுங்கம்மா, இந்த இந்த தண்ணியில வந்து இந்த ஏரியில வந்து உங்களுக்கு தண்ணி குடிக்கிறது இது ஏன் ஏரி தண்ணி குடிக்கணும், எப்படி இருக்கு இந்த ஏரி தண்ணி குடிக்கிறதால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆதிக்குடிக்காடு கிராமத்திலிருந்து பேசுகிறோம். அரியலூர் மாவட்டம். அரியலூர் மாவட்டம். இந்த பல ஆண்டு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல பிறந்தேன். பாட்டங்காலத்துல மம்பானில தண்ணி சப்பானி குளத்துல தான் நாங்க குடிச்சிட்டு இருக்கிறோம். ஆஹ் வேற போர் தண்ணியா அந்த தண்ணி அந்த தண்ணி எங்களுக்கு கிடையாது. சப்பானி குளத்துல எங்களுக்கு வந்து தூர்வாரி கொடுத்து இந்த பாசான அள்ளி எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அது போதும். மிஷின் அதுவும் வைக்கல எங்களுக்கு. மிஷின் எதுவும் தேவை. இந்த ஒலைய அள்ளி இந்த பாசான வெளிப்படுத்தி சுத்தி எங்களுக்கு கம்பி அள்ளி போட்டு இந்த நடுகரையை எடுத்து கொடுத்தாலே எங்களுக்கு அது போதும். இது தொரபடி எங்களுக்கு தண்ணி மொண்டுகிட்டு வெளியே வர்றதுக்காக வேண்டி சோழ பக்கமும் எங்களுக்கு நாலு நாலு பத்து இப்ப இளங்கச்சேரி, ஆதிக்குடிக்காடு, கீழராயம்பரம், மேலராயம்பரம் அங்க இருந்து அங்க இருந்துலாம் வந்து கூட தண்ணி மொண்டுருக்காங்க. ஆனாலும் இப்ப வர்றது இல்ல. இப்ப ஒரு மூணு கிராமம் தான் வந்து தண்ணி மொண்டுகிட்டு இருக்கிறாங்க. இப்ப பள்ளம் வெட்டி வச்சிருந்தாங்க. அந்த பள்ளத்துக்கு பள்ளம் தண்ணி மொண்டுகிட்டு இருந்தா அந்த பள்ளம் தண்ணி ஃபுல்லா வத்தி போச்சு. வத்தி தாம்பர கிடக்கிற இடத்துல மட்டும்தான் ரவுபோது தண்ணி இருக்கு. அந்த தண்ணியை வந்து எங்களுக்கு அந்த சேர வாய் பதியம் செஞ்சுது. ஏதோ எங்களால முடிஞ்ச அளவுக்கு சேத்த மொண்டு குடிச்சுக்கிட்டு இருக்கோம். கிண்ணியால மொண்டுற அளவுக்கு வந்துச்சு தண்ணி. அந்த பாசான அரிச்சு அந்த தாமரை சுத்தப்படுத்தி ரெண்டாள் மட்டும் உலை இருக்கு. அந்த உலையை எடுத்தாதான் நாங்க தண்ணி மொண்டு இனிமே குடிக்க முடியும். பள்ளம் அவுத்து அவுத்து இருக்கிறதுனால பிள்ளைங்க வந்து செத்து போயிடும். எங்களுக்கு வந்து ஒத்தவா சமமா ஆஹ் ஏரி அகலப்படுத்தி நடுகரை போட்டு சுத்தி கம்பி வேலி போட்டு எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். ரெண்டாவது வந்து எங்களுக்கு படித்துறை கட்டி தரணும்.
விவரங்களுக்கு நன்றி கலைவாணன்.